வணக்கம் தோழர்களே, Ravanan kural சேனலிலிருந்து நான் உங்கள் சுரேஷ். மகாபாரதத்தில் கிருஷ்ணர் ஏன் தந்திரம் புரிந்தார்? வாருங்கள், அதை பற்றி பார்ப்போம். மகாபாரதத்தில் கிருஷ்ணர் ஏன் தந்திரம் புரிந்தார்? தந்திரம் செய்யலைன்னா இன்னமும் அந்த போர் நடந்து கொண்டேதான் இருக்கும். என்னடா இப்படி சொல்றேன்னு பார்க்காதீங்க, கொஞ்சம் இந்த பக்கம் பாருங்க, அதாவது கௌரவர்கள் பக்கம். கர்ணன் தன்னோட திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கணும்னு இருக்கிற ஒருத்தன் அவ்வளவு எளிதில் வீழ்த்திட முடியாது. ஏன்னா அவன் சின்ன வயசுல பட்ட அடி அப்படி. அப்புறம் குரு துரோணர், டீச்சருக்கு தெரியாத கலையா ஸ்டூடெண்ட்டுக்கு தெரிய போகுது. அட இவங்களை கூட விட்டுருங்க, அட இவங்களை கூட விடுங்க, இவங்க யாருமே இல்லாம, ஏன் கௌரவர்கள் படை யாருமே இல்லாம ஒத்த ஆளா பாண்டவர்கள் அனைவரையும் வீழ்த்தக்கூடிய திறமை வாய்ந்தவர் நம்ம பிதாமகர் பீஷ்மர். நம்ம அஜித் விஜய் படத்துக்கு எல்லாம் ஓப்பனிங் பேக்ரவுண்ட் மியூசிக் கொடுக்கிற மாதிரி இவருக்கு கெத்தா கொடுக்கலாம். இவங்களை எல்லாம் வீழ்த்துவது என்ன அவ்வளவு சாதாரண விஷயமா? ஆனா ஒரு விஷயம், இவங்க எல்லாரும் தர்மத்தை தப்பா புரிஞ்சு வச்சிருந்தாங்க. உதாரண உதாரணத்துக்கு உதாரணத்திற்கு கர்ணன் நண்பனுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதுதான் தர்மம் என்று நினைத்திருந்தான். அதற்கு கிருஷ்ணர் நண்பன் அதர்ம வழியில் செல்லும் பொழுது அவனை சீர்திருத்துவது தான் தர்மம்னு சொன்னாரு. அப்புறம் குரு துரோணர் அவர் பையன் மேலே வச்சிருந்த அதீத அன்பு தர்மம் நினைச்சு அதர்ம வழியில் அவன் போகும்போது தடுக்காம விட்டார். அப்புறம் நம்ம தலைவர் பீஷ்மர் அவரோட அப்பாவுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது தான் தர்மம் என்று நினைச்சு கண்ணனுக்கு எதிரே அதர்மம் நடந்த போது அதை தடுக்க முற்படல. இப்படி இவங்களுக்கு எல்லாம் தர்மம் என்றால் என்ன அப்படின்னு புரிய வைக்கத்தான் கிருஷ்ணர் தந்திரம் செய்தார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் Ravanan kural சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மற்றும் சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.